வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். தமிழ்நாட்டில் வீடு மனை வாங்கும்போது பட்டா பெயர் மாற்றம், இரட்டை கட்டணம் புகார். தமிழ்நாட்டில் வீடு அல்லது மனை வாங்குபவர்கள் பத்திரப்பதிவு செய்த பின்னர் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். இதற்கு உதவ அரசு விதிமுறைகளை திருத்தியமைத்தது. ஆனால் வருவாய்த்துறை அதிகாரிகள் மக்களுக்கு சிரமம் கொடுப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. ஒரு சர்வே எண்ணில் உள்ள முழு சொத்தையும் விற்கும்போது பத்திரப்பதிவுடன் பட்டா மாறுதலையும் முடிக்க உத்தரவிடப்பட்டது. பத்திரப்பதிவின் போது பட்டா மாறுதலுக்கு 450 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சார்பதிவாளர் பட்டா, பத்திரம், அடையாள சான்று போன்ற விவரங்களை சரிபார்த்து ஆன்லைனில் பதிவேற்றுகிறார். வாங்குபவருக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறது. இந்த ஒப்புகை சீட்டுடன் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெயர் மாற்றப்பட்ட பட்டா பிரதியை பெறலாம். வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட விவரங்களை ஏற்க மறுக்கின்றனர். இதனால் பட்டா மாறுதல் பணிகள் முடங்கியுள்ளன. பட்டா மாறுதலுக்கு மீண்டும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நில அளவை துறை அதிகாரி கூறுகையில், பத்திரப்பதிவு நிலையிலேயே சொத்து குறித்த அனைத்து ஆவணங்களையும் சார்பதிவாளர் பார்வையிடுகிறார். பட்டா பெயர் மாற்றம் தாலுகா அலுவலக அதிகாரிகளின் பணி. அரசு விதிமுறைகளுக்கு மாறாக தானியங்கி முறையில் நடக்கும் பட்டா மாறுதல் பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் வருவாய் ஆய்வாளர்கள் முடக்குகின்றனர். பட்டா பெயர் மாற்றத்துக்கு மீண்டும் விண்ணப்பம் செய்யும்படி கட்டாயப்படுத்துவதும் கட்டணம் வசூலிப்பதும் அரசின் விதிமுறைகளை மீறும் செயல். கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் அதிகாரிகள் மீது வருவாய்த்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களின் கோரிக்கை: அரசு தலையிட்டு பட்டா பெயர் மாற்றம் எளிதாக நடைபெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிகாரிகளின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த வேண்டும். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள் எப்போதும் போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.